கோயம்புத்தூர் மாவட்டம் பச்சை பசேல் என பறந்து விரிந்த தர்பூசணி தோட்டங்கள், வெயிலின் கொடுமையை மறக்கடிக்கும் இனிப்பான தர்பூசணிகள், இதுதான் அந்த மண்ணின் அடையாளம். விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தர்பூசணிகளை அறுவடை செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் கண்களில் எதிர்காலம் பற்றிய கனவுகள் மின்ன. ஆனா அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. திடீரென ஒரு செய்தி காட்டு தீ போல பரவியது. அந்த செய்தி அனைத்து விவசாயிகளையும் நிலைகுலைய வைச்சது. அவர்களின் கனவுகளை அழிச்சு வாழ்க்கையிலே இருளை கொண்டு வந்தது. தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் சமீபத்தில் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டார். தர்பூசணிகளில் ரசாயன ஊசி போடப்படுறதா அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார். இந்த வீடியோவில் அவர் தர்பூசணியின் மேல் உள்ள சந்தேகங்களை தெளிவுபடுத்த முயன்றார். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் காட்டு தீ போல் பரவியது. பலரும் அதை பகிர்ந்து விவாதிக்க தொடங்கினர். மக்கள் மத்தியில தர்பூசணி மீது அச்ச உணர்வு ஏற்பட்டது. பலர் தர்பூசணிகளை வாங்குவது தயக்கம் காட்டினர். இது சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தர்பூசணிகளில் ரசாயன ஊசி போடப்படுவதா நான் கண்டுபிடிச்சேன். இது மக்கள் சுகாதாரத்துக்கு ஆபத்தானது. இதனா உணவு பாதுகாப்பு குறித்து அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சதீஷ்குமாரின் கூற்று உண்மையா பொய்யா என்பதை ஆராயாமலே மக்கள் அச்சத்தில் தர்பூசணிகளை வாங்குவதை நிறுத்திவிட்டார்கள். இதனால் சந்தையில் விற்பனை குறைந்து பலர் பாதிக்கப்பட்டனர். விவசாயிகள் தங்கள் தோட்டங்களில் விளைந்த தர்பூசணிகளை என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தனர். அவர் கடும் நஷ்டத்தை சந்திக்க நேரிட்டது. இது அவர்களின் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிச்சது. சதீஷ்குமாரின் வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து அவர் விளக்கம் அளித்தார். தான் அனைத்து விவசாயிகளையும் குற்றம் சாட்டவில்லை என்றும் ஒரு சிலர் மட்டுமே தவறு செய்கிறார்கள் என்றும் கூறினார். நான் அனைவரையும் குற்றம் சாட்டவில்லை, சில விவசாயிகள் மட்டுமே தவறு செய்கிறார்கள். இதை தவறா புரிந்து கொள்ள வேண்டாம். ஆனா அவரது விளக்கத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. ஏற்கனவே அவரது வீடியோவா பெரும் பாதிப்பு ஏற்பட்டுவிட்டது. விவசாயியின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது. தர்பூசணி விலை வீழ்ச்சியடைந்தது. கிலோ பதினைந்து ரூபாய்க்கு விற்பனையான தர்பூசணி இரண்டு ரூபாய்க்கும் குறைவா விற்பனையானது. பல இடங்கள்ல தர்பூசணிகளை இலவசமாக கொடுத்தும் யாரும் வாங்க முன்வரவில்லை.
விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்தனர். இந்த நிலைமை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை முற்றிலும் சீர்குலைத்தது. அவர்கள் உழைப்பின் பலனை பெற முடியாமல் தங்கள் உழைப்பை வீணாக்கியதா உணர்ந்தனர். ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டது. எங்களால் இந்த நஷ்டத்தை தாங்க முடியவில்லை. கடன் வாங்கி சாகுபடி செய்தோம். இப்போது அந்த கடனை அடைக்க முடியாமல் தவிக்கிறோம். எங்கள் குடும்பங்களின் எதிர்காலம் கேள்விக்குறியா மாறிவிட்டது. குழந்தைகளின் கல்வி, குடும்பத்தின் அன்றாட செலவுகள் அனைத்தும் நெருக்கடியில சிக்கியுள்ளன. பல விவசாயிகள் தங்கள் கனவுகளை முழுமையா இழந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் திணறினர். இந்த நெருக்கடி அவர்களின் மனநிலையையும் உடல் நலத்தையும் பாதிச்சது. விவசாயத்தின் மீதிருந்த நம்பிக்கையும் எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கையும் சிதமிட்டது. Section five. அரசின் அலட்சியம். The plight of Tamil Nadu's farmers is a stark reminder of the challenges faced by rural communities across the country. Their voices, though loud and clear, often seem to fall on deaf ears. Tamil Nadu's watermelon farmers, well, they have turned to the government for help, seeking some much-needed relief. Their crops, which are their lifeline, have been severely affected by unpredictable weather and market fluctuations. Despite their hard work, they find themselves trapped in a cycle of losses.
The farmers are demanding compensation ranging from fifty thousand to two lakh rupees for the losses they've suffered. This isn't just about money, it's about survival. Without this support, many families risk losing their livelihoods entirely. But honestly, the government has yet to announce any form of relief. The silence is deafening, and the delay only adds to the farmers' despair. Each passing day without action deepens their struggles. It's just heartbreaking to see this kind of negligence. These are people who feed the nation, yet their cries for help are met with indifference. How long can they endure this?
The farmers have also called for action against Satheesh Kumar, emphasizing that the irresponsible actions of government officials should not, under any circumstances, harm the livelihoods of the farming community. They are demanding accountability, not just for this incident, but to set a precedent for the future.
Exactly. The farmers are standing firm, insisting that accountability is crucial. They believe that without holding officials responsible, the cycle of neglect and apathy will continue unchecked. They're not just fighting for themselves, but for justice. Their unity and determination are a testament to their resilience, even in the face of adversity.
It's high time the government listens to them. These farmers are the backbone of our economy now, and their demands are not just reasonable. They are essential for their survival and dignity.
சதீஷ்குமாரின் செயலுக்கு பின்னா பன்னாட்டு குளிர்பான நிறுவனங்களின் சதி இருக்கலாம் என்ன குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தர்பூசணி விற்பனை குறைந்தா தங்கள் குளிர்பானங்களின் விற்பனை அதிகரிக்கும் என்று அந்த நிறுவனங்கள் கணக்கு போட்டிருக்கலாம் என்று சிலர் சந்தேகிக்கின்றனர். ஆனா இதுவரை இந்த குற்றச்சாட்டுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. தர்பூசணி விவசாயிகள் தங்கள் நிலையை விளக்க பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். சாலை மறியல், உண்ணாவிரதம் போன்ற போராட்டங்களில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழ்நாடு விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் பி ஆர் பி ஆர் பாண்டியன் தர்பூசணி விவசாயிகளுக்கு ஆதரவாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்துள்ளார்.
தர்பூசணி விவசாயிகளின் எதிர்காலம் தற்போது கேள்விக்குறியா உள்ளது. அரசு உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காவிட்டா அவர்களின் வாழ்க்கை பெரும் சோதனையை சந்திக்கும். விவசாயிகளின் நலனில் அரசு அக்கறை காட்ட வேண்டும். அவர்களுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். அரசு ஊழியர்களின் பொறுப்பற்ற செயல்களை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இருப்பினும் தர்பூசணி விவசாயிகள் நம்பிக்கையை கைவிடவில்லை. அரசு தங்களுக்கு நீதி வழங்கும் என்று அவர்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர். விவசாயிகளின் நம்பிக்கை வீண் போகாது என்று நாம் நம்புவோம்.